U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு ரியல் கதையும் ரீல் கதையும் பார்க்க போகிறோம். என்னோட தேர்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸ்மேட்டு, பேரை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன், கிருஷ்ணா அப்படின்னு. பொறையாரில் டிகேஎன் ஸ்கூலில் என் கூட படித்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு தங்கச்சி இருந்தாங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, அப்பா வந்து கொத்தனார் வேலை செய்வாங்க. அவங்க அப்பா தினமும் குடிச்சிட்டு வந்து அவங்க அம்மாவை அடிப்பாங்க, எல்லார் கூடயும் சண்டை போடுவாங்க, ரோட்டில் நின்று தகராறு பண்ணுவாங்க. இந்த பையன் அதை பார்த்து பார்த்து வளர்ந்ததையும் எனக்கு தெரில, யாரை பார்த்தாலும் அவனுக்கு நிறைய கோபம் வரும். ஏதாவது சின்னதாக ஒரு தப்பாக சொன்னால் கூட உடனே அடிக்க ஆரம்பிச்சிருவான். சில நேரங்களில் தப்பே செய்யாமல் ஜாலியாக யாராவது ஒருத்தவங்க பேசுனதை கூட அவனுக்கு வந்து மனசுக்குள்ளே என்ன வன்மம் இருக்குன்னு தெரியாது. அடி தடி எங்கே போனாலும் சரி, தினமும் அவங்க வீட்டுக்கு ஒரு ஆள் அனுப்பி, ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் வீடு இருந்துச்சு அவங்க வீடு, கூட்டிகிட்டு வர சொல்லி கேட்பாங்க. எங்கள் அஞ்சாவது சார் வந்து ஒரு பெரம்பு வச்சு அடி அடின்னு அடிப்பார். அடிக்கும் போது அழுவான், இனிமேல் செய்ய மாட்டேன் சார் செய்ய மாட்டேன் சார்னு கத்துவான். ஆனால் மறுநாள் திரும்பவும் அதே மாதிரி யாரையாவது ஒருத்தவங்களை அடிச்சுட்டு வந்துடுவான், இல்லை திட்டிட்டு வந்துடுவான், இல்லை கல் எடுத்து அடிச்சுட்டு வந்துடுவான், இல்லை மண் அள்ளி கொட்டிட்டு வந்துடுவான். ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பான். அவனை என்ன செய்யறதுனே எல்லாருக்கும் தெரியல. அவங்க வீட்டில் நீங்கள் இந்த பையனை கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொன்னாலும் அவங்க அம்மா வந்து அழுவாங்க. இல்லை என் வீட்டுக்காரும் சரியா இல்லை, ஒரே ஒரு பையன்தான் இருக்கான், ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, இவன் படித்தாதான் சார் அவன் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது. அவன் வந்து ஒரு ஒரு நாளும் யாராவது ஒருத்தங்கள்ட்டையாவது வம்பு வளர்க்காம, திட்டாமல், இல்லை அடிக்காமல், ஏதாவது பிரச்சனை பண்ணாமல் இருக்கவே மாட்டான். அவனுக்கு அப்போ தான் திருப்தியாக இருக்கும். அவன் தேர்ட் ஸ்டாண்டர்டு முடிக்கிற நேரம் அப்போது அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு ஒரு ஒரு மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் அவன் ஸ்கூலுக்கு வரவே இல்லை. அவங்க வீட்டு வழியாக தான் நாங்கள் போவோம், அந்த வீட்டிலேயே யாருமே இல்லை. என்னன்னே, ஏன்னா நான் சின்ன பிள்ளைங்கிறதால என்னன்னு கேட்க முடியல. அப்புறம் என்னன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கும் ஏதோ தகராறு. அதாவது இந்த அங்கெல்லாம் வந்து செவர்லாம் கிராமம் தானே அது, அதில் செவர்லாம் அடைக்கிறது ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. வேலி வச்சுருப்பாங்க, அதாவது மரத்தை நட்டு அது மேலே முள் வச்சு அடைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வேலி நடக்குள்ள பக்கத்து வீட்டு வேலி வந்து கொஞ்சம் உள்ளார இவங்க வீட்டு உள்ளார வந்து வச்சு நட்டு கட்டிட்டாங்களாம். அந்த தகராறில் அடித்ததில் அந்த பக்கத்து வீட்டில் இருந்த பெரியவர் வந்து கீழே விழுந்து இறந்துட்டாரு. ஸோ அவங்க அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால் அவங்க அம்மாவுக்கு வந்து வெளி உலகமே தெரியாது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு காரைக்காலுக்கு அவங்க சொந்த ஊருக்கே அவங்க அம்மா வீட்டோட போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு அவ்வளோவா ரொம்ப தெரியல. அதுக்கப்புறம் எல்லா ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால் என்ன பண்ணணுன்னு தெரியலை. ஏன்னா வாடகை கொடுத்துட்டு அந்த வீட்டில் அந்த அவங்களால இருக்க முடியாது. எந்த விதமான வருமானமும் இல்லை, அவங்க படித்தவங்களும் இல்லை, வீட்டு வேலைக்கு தான் அவங்க போகணும். அதை வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போய் செய்யலாம்னு சொல்லிட்டு காரைக்காலுக்கு அவங்க அம்மா வீட்டோட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒரு தடவை வந்து காலேஜு பிஎஸ்சி ஃபைனல் இயர் நான். அப்போது பொறையாரில் வந்து பஸ்ஸில் ஏறினாங்க. எனக்கு என்னமோ அவனை பார்த்தா அப்படியே கிருஷ்ணா மாதிரியே இருந்துச்சு. ஆனால் தேர்ட் ஸ்டாண்டர்டில் படித்தது, இப்போ வந்து அவன் வேறு யாராக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பேசவே இல்லை. அப்போது காரைக்காலில் போய் அத்தை, நான், எங்கள் சித்தி பொண்ணு எல்லோரும் வந்து காரைக்காலில் போய் ஒரு தூறல் நின்று போச்சு அப்படின்னு நினைக்கிறேன், அந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். போய் அந்த தேவி தியேட்ரு தியேட்ரு வாசலில் இறங்கிட்டோம். அவனும் இறங்கிட்டான் அந்த இடத்துல. இறங்கினோடனே எங்கள் அத்தை தான் என் கூட வந்தாங்க. அத்தை எனக்கு இந்த பையன் என்னமோ என் கூட படித்த பையன் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா கேளண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கிருஷ்ணா தானே அப்படின்னோடனே, ஆமாம் நீ கீதா தானே அப்படின்னு சொன்னா. ஏ என்ன செய்கிற இப்போ அப்படின்னு கேட்டேன். இல்லை இப்போ நான் வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னா. என்னடா வேலை பார்க்குற அப்படின்னேன். அப்போ தான் அவன் சொன்னான், இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பாவோட கோபம் வந்து எங்கள் வாழ்க்கையை அழிச்சிருச்சு. எங்கள் அப்பா வந்து தெரிஞ்செல்லாம் அவரை போய் அடிக்கலை, ஏதோ கோபத்தில் டக்குன்னு அடித்த போது அவர் வயசானவர் கீழே விழுந்து, அந்த கீழே விழுந்த இடத்துல ஒரு கல் இருந்திருக்கு, அந்த கல்லில் போய் பொட்டில் அடித்து அவர் இறந்துட்டார். அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அம்மாவுக்கு எதுவுமே வேலை தெரியாது. எங்கள் பாட்டி வீட்டோடு வந்தோம். எங்கள் மாமாலாம் எங்களை நல்லாவே பார்த்துக்கல. அப்புறம் தனியாக ஒரு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்துட்டோம். நான் தான் பெரிய பையங்கிறதால நான் வேலைக்கு போகல. போய் என்ன வேலைடா பார்க்குற அப்படின்னு கேட்குறேன். அதாவது அங்கெல்லாம் ஜாலி ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிமெண்ட்டில் டிசைன் டிசைனாக செவத்து கடையில் வச்சு கட்டுவாங்க, ஜாலி ஒர்க்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பூ மாதிரி கட்டை மாதிரி அதில் இரும்பு கம்பி கொடுத்து அதில் வந்து காங்கிரீட் போட்டு அதை அப்படியே அதை வந்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதை வியாபாரம் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு இடத்துல வந்து நான் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கேன் அப்படின்னா அப்படியே கையை பார்த்தா ரெண்டு கையும் அந்த சிமெண்ட்டு பட்டு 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 அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. அப்படியே எனக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி கிருஷ்ணா, நீ வந்து படிக்கிறதானே? இல்லை கீதா, நான் அந்த மூணாவதோட அங்கேருந்து வந்தேன் இல்லையா, அதுக்கப்புறமே இங்கே வந்து சும்மா சிமெண்ட் எடுத்து கொடுக்கறது, கல் எடுத்து கொடுக்கறது, இப்படி இருந்தேன், கம்பி எடுத்து கொடுக்கறதா இருந்தேன். இப்போ நானே வந்து ஜாலி ஒர்க் போட கற்றுருக்கேன். எங்கேயாவது ஒரு இடத்த லீஸுக்கு எடுத்து நானாகவே வந்து ஒரு ஜாலி ஒர்க் போட்டு ஒரு க கடை போடணுன்னு இருக்கேன் அப்படின்னோடனே, ஏய் இப்போ நீ கோவப்படாமல் இருக்கியாடா அப்படின்னு நான் கேட்குறேன்.
இல்லை கீதா, நான் வந்து இப்போ வந்து கோவப்படுறதே இல்லை. எங்கள் அப்பா வந்து எப்போ கோவப்பட்டு இந்த குடும்பம் வந்து வீணாக போச்சோ அதுலேருந்து நான் கோவப்படுறதே இல்லை. இப்போல்லாம் வந்து கோவம் வருது, வந்தால் கூட நான் ரொம்ப அடக்கிக்கிறேன். தங்கச்சியெல்லாம் என்ன பண்ணுதுடா அப்படின்னு. அம்மா வந்து வீட்டு வேலை பார்க்குறாங்க, நான் வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. தங்கச்சி ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் நல்லா படித்து படிக்க வச்சு நல்லா நிலைமை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனான். ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த கோபங்கிற ஒரு விஷயம் வந்து அவனுக்கு இருந்த கோபம் போயிடுச்சு, ஆனால் அவங்க அப்பாவோட கோபத்தால் அந்த குடும்பமே அழிஞ்சிருச்சு இல்லையா? அதை நினைக்கும் போது ரொம்ப வலியாக இருந்துச்சு. அதோட அந்த சினிமா பார்த்தது கூட பார்த்த மாதிரி இல்லை, இதை பற்றியே நினைவுகளாக ரொம்ப நாள் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ கூட கிருஷ்ணா என்ன பண்ணுறான் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு நிச்சயமாக தெரியும். அன்னைக்கு நம்மளை பார்த்ததும் என்னோட பேசுனதும் அவனுக்கு நிச்சயமாக நினைவுக்கு வரும். எங்கே இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் பையனும் இருக்காங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த பையன் எப்போ பார்த்தாலும் ரொம்ப கோவப்படுவான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான். அப்படி கோவப்படுறதால அவனுக்கு வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப கெட்ட பேராக இருக்கும். அப்போ அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்பான், அம்மா எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா, எனக்கு என்னன்னாலும் யாராவது ஒரு சின்னதாக ஏதாவது சொல்லிட்டா கூட எனக்கு ஒரு கோவம் வந்துடுதுமா, என்ன என்னோட கோவம் போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, நம்ம பின்னாடி அந்த புழக்கடையில் வந்து ஒரு மரத்தாலான ஒரு துண்டு இருக்கும், போய் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாரு. அவங்க அம்மா சொன்னோன்னே அவன் போய் அந்த ஒரு போய் பார்க்குறான், நிறைய மரத்துண்டு கிடக்கு. ஒரு பெரிய சட்டை மாதிரி ஒரு பெரிய மரத்தை எடுத்துகிட்டு வரான், வச்சுக்கிறான். கொஞ்சம் ஆணி கொடுக்குறாங்க, ஒரு சுத்தியல் கொடுக்குறாங்க. இந்த பெரிய மரப்பலகை இருக்குல்ல, தினமும் உனக்கு எவ்வளோ தடவை கோவம் வருதோ ஒவ்வொரு தடவை கோவம் வரக்குள்ளேயும் ஒரு ஆணியை இதில் அடி அப்படின்னோடனே மொதல் நாள் வந்து அவனுக்கு இருபது ஆணி அடிக்கிறான், அப்புறம் பத்து ஆணி அடிக்கிறான், எட்டு ஆணி அடிக்கிறான். இப்படி போய் ஒரு நாள் வந்து ரெண்டு ஆணி அடித்து ஒரு ஆணி அடித்து ஒரு நாள் கோவமே படல, ஆணியே அடிக்கல. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா அப்படின்னு கத்திட்டே ஓடி வரான். என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் இன்னைக்கு கோவமே படலம்மா, ஆணி அடிக்கிற வேலையே இல்லை அப்படின்னா. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த சுத்தியல் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஆணி பிடுங்கிறதுக்கு ஒரு வி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், அதை வச்சு நீ எல்லா ஆணியும் பிடுங்கு எடு அப்படிங்கிறாங்க. உடனே எல்லா ஆணியும் அவன் பிடுங்கி எடுத்துடுறான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ ஆணியெல்லாம் அடிச்ச இல்லையா, அப்போ இந்த ஆணியெல்லாம் போய் அதில் வலியை ஏற்படுத்திச்சுல்ல, இப்போ நீ அந்த ஆணியை பிடுங்கி எடுத்தால் கூட அந்த வடுக்களை உன்னால் மாற்ற முடியல பார்த்தியா அப்படின்னு அவன் அப்படியே திகைச்சு போய் நிற்பான். ஆமாம், அந்த ஆணியை அவன் அடித்தான், கடுஞ்சொற்களை சொன்னான், அதை வந்து பிடுங்கி எடுத்துட்டா கூட அந்த வலியும் ரணமும் அந்த பள்ளங்களும் மாறாத வடுக்களாக தான் அதில் இருந்துச்சு. இப்போ இந்த கோபம் இருக்குல்ல, அதை அடுத்தவங்க நம்ம மேலே கோவப்படக்குள்ள அது எவ்வளவு நமக்கு வருத்தமாக இருக்கும்னு நினைக்கிற நம்ம நம்ம அடுத்தவங்க மேலே கோவப்படக்குள்ள அதே மாதிரி தானே அடுத்தவங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு ஒரு நாள் கூட நம்ம நினச்சே பார்க்கறதில்ல.
இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சோம்னா அது ஆவியாகி எல்லாமே போயிடும். ஆனால் இந்த கோவப்பட்டு கொதிச்சா மட்டும் நம்ம ஆவியே போகிற வரைக்கும் அந்த கோபம் வந்து நம்மளை விட்டு போகாது. கோபமும் நெருப்பும் ஒன்று தான். முன்னாடி இருக்கிறது யாருன்னே தெரியாது, அழிச்சிரும். நெருப்பு அப்படிதான். முன்னாடி இருக்கவன் நல்லவனா கெட்டவனா, அது மரமா அது பேப்பரா இல்லை அது ஒரு விலை உயர்ந்த பொருளா, எதுவுமே அதுக்கு தெரியாது, பற்றி எரிக்கும். அதே மாதிரி தாங்க கோபமும். முன்னாடி இருக்கவங்க நல்லவங்களா, நமக்கு வேண்டப்பட்டவங்களா வேண்டப்படாதவங்களா கெட்டவங்களா எதுவுமே தெரியாமல் அந்த நம்மளுடைய கோபம் என்ன ஆகும்னா எதிர்த்தாப்புல உள்ளவங்களை வந்து அழிச்சிரும். அதனால் கோபங்கிறத வந்து நம்ம எவ்வளவு கோவிச்சுக்கிற குறைச்சிக்கிறோமோ அவ்வளவுக்கு நமக்கு நல்லது. நீ விழறதை விட நீ எழற வேகம் இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்போ தான் உன்னோட போட்டி போடுறதுக்குள்ளே எல்லாரும் பயப்படுவாங்க. அதனால் விழுந்துட்டோமே, நம்ம கோபமாக நம்ம இருக்கோமே, கோபம் நம்மக்கிட்ட இருக்கே, நீங்கள் வருத்தப்பட தேவையே இல்லை. கோவத்தில் பொருட்களை எடுத்து எரியறதுக்கு எல்லாராலையும் முடியும். ஆனால் கோபத்தையே எடுத்தெறிய ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருத்தராக நீங்கள் நின்று கோபத்தை வென்று ஒரு வெற்றியாளராக மாறுங்கள்.